அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு கனிவான வணக்கங்கள். நான் எஸ்எஸ் மீடியா சேனலுக்காக கவிதா. இன்றைக்கு நாம் காணவிருப்பது ஆட்சேபனை செய்திகளுக்கு அபராதம், கடும் எதிர்ப்பால் கைவிட்டார் பினராயி. இது பற்றிய விரிவான தகவலை காணலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா எஸ்எஸ் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சமூக வலைத்தளம் உட்பட அனைத்து செய்தி ஊடகங்களிலும் தனிநபரை இழிவுபடுத்தும் தவறான செய்திகளை வெளியிட்டால் சிறை தண்டனையுடன் அபராதம் விதிக்கும் சட்ட திருத்தத்தை நிறுத்தி வைப்பதாக கேரள முதல்வர் பினராயி விஜயன் அறிவித்தார். கேரளாவில் முதல்வர் பினராயி விஜயன் தலைமையிலான இடது ஜனநாயக முன்னணி கூட்டணி அரசு அமைந்துள்ளது. இங்கு கேரள போலீஸ் சட்டத்தில் திருத்தம் செய்யும் மசோதாவுக்கு கவர்னர் ஆரிப் முகமது கான் சமீபத்தில் ஒப்புதல் அளித்தார். அதன்படி இந்த சட்ட திருத்தம் அமலுக்கு வந்துள்ளது. புதிய சட்ட திருத்தத்தின்படி சமூக வலைத்தளம் உட்பட எந்த ஊடகத்திலும் தனிநபரை இழிவுபடுத்தும் பொய்யான தவறான கருத்துக்களை வெளியிடுவது குற்றமாகும். இந்த குற்றத்தில் ஈடுபடுவோருக்கு மூன்று ஆண்டுகள் சிறை அல்லது பத்தாயிரம் ரூபாய் அபராதம் அல்லது இரண்டுமே சேர்த்து விதிக்கப்படும். போலீசுக்கு அதிக அதிகாரம் கொடுக்கும் இந்த சட்ட திருத்தத்துக்கு எதிர்க்கட்சிகள் மற்றும் பல்வேறு அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. போராட்டங்களும் நடத்தப்பட்டு வருகின்றன. இந்த சட்டத்தை தவறாக பயன்படுத்த மாட்டோம் என பினராயி விஜயன் கூறியிருந்தார். ஆனால் போராட்டங்கள் தொடர்கின்றன. இதையடுத்து முதல்வர் பினராயி விஜயன் நேற்று கூறியதாவது: அவதூறு பொய் செய்திகள் பரவுவதை தடுக்கவே இந்த சட்ட திருத்தம் செய்யப்பட்டுள்ளது. ஆனால் இது தொடர்பாக சிலர் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். சிலர் புதிய ஆலோசனைகளை வழங்கியுள்ளனர். ஜனநாயகத்தை காக்கும் வகையில் இந்த பிரச்சினை தொடர்பாக சட்டசபையில் விவாதித்து முடிவு எடுக்கப்படும். அதுவரை அமல்படுத்தப்படாது. இவ்வாறு அவர் கூறியுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள எஸ்எஸ் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.